Monday night ராவில் நடந்த சில சுவாரஸ்யமான ஹைலைட்ஸை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இந்த வீடியோவில் போகலாம். நியோமி பார்த்தீங்கன்னா வேர்ல்டு சாம்பியன் வின் பண்ண கையோட ராவுக்கு வந்திருப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ரியா ரிப்ளி, இயோ ஸ்கை அந்த நியோமிக்கு பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாமில் மேட்ச் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரோ ரோசனா ராக்வீல் versus Asuka tag team champion நடந்துக்கிட்டு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம டாமினிக் ரேமன் சூர்யா பார்த்தீங்கன்னா லேடிஸ் டேலாம் அடி வாங்கிட்டு இருப்பார். அவர் பார்த்தீங்கன்னா இடையில இடையில புகுந்து பார்த்தீங்கன்னா அவங்க ராக்வீலை வந்து வின் பண்ண வச்சுருப்பார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பெய்லி அண்டு லயகரா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா யுனைடெட் சாம்பியன் அவருக்காக ஒரு மேட்ச் நடந்துக்கிட்டு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா மாறி மாறி ரெண்டு பேரும் வின் பண்ணியிருப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லயகரா தான் ஃபைனலாக அவங்களுடைய கிக்கை போட்டு பெய்லியை வந்து வின் பண்ணியிருப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நிக்கி பில்லா அண்டு ஜெல்சி கிரீனுக்கு வந்து ஒரு மேட்ச் அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம நிக்கி பில்லா வந்து சாட்டை போட்டு செல்சி கிரீனை வின் பண்ணியிருப்பாங்க. அங்கே ஸ்டெபினி வான் குயரும் வந்திருப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம பால் கைமன் வந்து பார்த்திங்கன்னா குண்டர்கிட்ட சொல்லுவார், பிக் டாக் இவன் தான் இவன் தான் அடுத்து உன் கூட முறப்போகிறான், ஏன்னா இன்றைக்கி ஒரு குண்ட்லெட் மேட்ச் இருக்குது, அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பென்டாவை வின் பண்ணுவான், அப்புறம் பார்த்திங்கன்னா எல்ஏ நைட்டை வின் பண்ணுவான், எல்லாத்தையும் வின் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா அவன் கூட வந்து நம்பர் ஒன் கண்டெய்னருக்கு மோதுவான் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா அங்கே அதெல்லாமே நடக்காது. ஜெய் உசோ கூட வின் பண்ணியிருப்பார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கை அவர் வின் பண்ண முடியாது. ஏன்னா அவர் சிஎம் பங்கு வந்து அவருடைய கிக்கை போட்டு அவர் வின் பண்ணியிருப்பார். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரைபல் சீஃப் ஓடிசி அங்கே என்ட்ரி ஆகுறாரு. பான் பிரேக்கரையும் ரீட்டையும் போட்டு வெறித்தனமாக போட்டு நம்ம ட்ரைபல் சீஃப் அட்டாக் பண்ணுவார். பான் பிரேக்கரையும் பார்த்தீங்கன்னா நம்ம ரீட்டையும் போட்டு தாக்குவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஒவ்வொருத்தருக்கும் அவருடைய ஸ்பெஷல் சூப்பர்மேன் பஞ்சு அண்டு அவருடைய ஸ்பேரு எல்லா ரெண்டு பேருக்குமே மாறி மாறி போட்டுக்கிட்டு இருப்பார். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜெய் ஊசோவை அப்படியே தூக்குவார் தாங்கி பிடிச்சி, வா நண்பா நம்ம பிளட் லைன் ஆரம்பிக்கலாம்.
நண்பர்களே, நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க.